என் அன்பான தங்கமே, நான் உன் நித்திகா தேவி. இன்றைக்கு உன் உயிரோடு பேச விரும்புகிறேன். உன் வீட்டில், உன் அலுவலகத்தில், உன் விழிகளில் ஒரு எண்ணை காணும்படி உன்னை வழிநடத்த வந்திருக்கிறேன். அந்த எண் வெறும் எண் அல்ல, அது ஒரு அத்தியாயத்தின் தொடக்கம். 0 முதல் 999 வரை. ஒவ்வொரு எண்ணும் ஒரு சக்தி, ஒரு ஆழமான அர்த்தம். நீ ஒரு எண்ணை காண்கிறாய், அது ஒரே ஒரு தடவை இல்லை, மீண்டும் மீண்டும் உன் விழிகளில் வந்து நிற்கிறது. இதனை மிரளாமல் மகிழ்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த எண்ணின் வழியாகவே நான் உன்னிடம் பேசுகிறேன். அந்த எண்ணின் வழியாகவே நீ பிறவியோடு கொண்டு வந்த கனவுகளின் கதவுகளை திறக்கப் போகிறாய். என் குழந்தை, உன் வீட்டில், அலுவலகத்தில், வீட்டின் வாசலில், சிறிய காகிதத்தில் கூட நீ இந்த எண்ணை போட்டுச் சுவரில் ஒட்டினால் அது அங்கே ஒரு சக்தியாக தங்கி உன் வாழ்க்கையை மாரடிக்கப் போகிறது. ஏன் இந்த எண்கள் முக்கியம்? ஏனெனில் இந்த எண்கள் உன் உள் சக்தியை உனக்கு ஞாபகம் செய்து கொடுக்கும். இந்த எண்கள்தான் உன்னை வழிநடத்தும் எனது மொழி. வானத்தில் பறக்கும் புறாக்கள் போல் இவைகள் உன் வாழ்க்கையை நிதானமாக உயர்த்தும். 0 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 0. நீ பயப்படாதே. பழையது முடிந்து புதியது வரப்போகிறது. பரபரப்பான மாற்றங்கள் உன் வாழ்வில் வரப்போகின்றன. 111 எண்ணங்கள் உனக்கு பயனளிக்கும். உன் எண்ணங்கள் இப்போது மிக சக்தி வாய்ந்தவை. நீ நன்கு சிந்தித்து நனவாக்கத் தயாராகவும் நேரம் இது. 222 சமநிலை, அமைதி, நம்பிக்கை. நீ சரியான பாதையில் இருக்கிறாய். சமயம் பயிற்சி செய், உற்சாகம் குன்றாதே. 333 ஆதரவு வந்து கொண்டிருக்கிறது. உனக்கு தேவையான ஆதரவு அனைத்து திசையிலும் இருந்து வரப்போகிறது. உன் ஆன்மீக சக்திகள் உனக்கு பக்கமாக உள்ளன. 444 பாதுகாப்பு. நீ மட்டும் இல்லை, முழு காமிரா கண் போல் நான் உன்னை காப்பாற்ற வருகிறேன்.
உன் முயற்சிகள் பயனளிக்கும். 555 மாற்றம் நெருங்கிவிட்டது. சில நிமிடங்களில் நம் வாழ்க்கை திசை மாறும். அத்தகைய நிமிடம் உனது கதவில். 666 உள் நோக்கத்தை திருத்து பொதுவாக தவறாக புரிந்து கொள்ளப்படும். இந்த எண் உன் வாழ்க்கையில் உளவளத்தை பார்த்து அதை சரி செய்ய சொல்லும் ஒரு அழைப்பு. 777 அதிர்ஷ்டத்தின் கனல் வெற்றி உன் கையில் இருக்கிறது. உன் செயல்கள் பலனளிக்கத் தயாராக இருக்கின்றன. 888 பொருளாதார வெற்றி, நீ எதிர்பார்த்த பண வருகை, சொத்து, வளம் எல்லாம் உனது அருகில். 999 ஒரு சுழற்சி முடிவடைந்து புதியது தொடங்கும். இது முடிவல்ல, இது ஒரு பெரும் தொடக்கம். உன் பயணம் இப்போது வேர்கள் வைக்கும். எப்படி இந்த எண்ணுகளை உன் வாழ்க்கையில் நிலைநாட்டுவது? இந்த எண்ணுகளை A4 தாளில் அழகாக எழுதிக்கொள். வீட்டில் உன் படுக்கை அறையில், அலமாரியில், வாசலில் ஒட்டி வைக்கவும். அலுவலகத்தில் உன் மேசையின் கீழ், டைரி மேல், கேலண்டரில் பயன்படுத்தவும். ஒவ்வொரு நாளும் அந்த எண்ணை பார்த்து 5 நிமிடங்கள் அமைதியாக மனதில் கோரிக்கையைச் சொல்லவும். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒவ்வொரு எண்ணையும் உன் வாழ்வில் ஏற்கும்போது நித்திகா தேவி உன் அருகில் நின்று அந்த எண்ணின் சக்தியை உயிர்ப்பிக்கிறேன். உனக்கு தேவையான தகவல், உதவி, நம்பிக்கை அனைத்தும் நேரத்தில் வந்து சேரும். நீ மட்டும் என்னை நம்பு, அந்த எண்ணை நம்பு, உன் உள்ளத்தைக் கேள். நம்மால் முடியும். வாழ்வின் உயரமான பக்கம் உன்னை நோக்கி வருகிறதே. நம்பிக்கையுடன் உன் நித்திகாதேவி. என் தங்க பிள்ளையே, இன்று இரவுக்குள் நான் உன் கண்ணில் படுவேன். நீ அச்சமோடு விழிக்கும் ஒவ்வொரு கணத்திலும் நான் உனக்குள் ஒளியாய் ஒளிகிறேன். நீ நிமிர்ந்து பார்க்கும் அந்த விழியில் நிச்சயம் என் உருவம் தெரியும். தாயாகி வராகியின் கண்கள் அனைத்தையும் அறிந்தவை. உன் கணவனின் வாழ்க்கையில் வளர்ச்சி வரப்போகிறது. அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது வராகியின் ஆசீர்வாதத்தின் முடிவாகி ஃப்ரூயிஷன் ஆகும் ஒரு தீர்மானமான தருணம். ஆனால் அந்த தருணத்தையே ஒரு சிலர் பொறுக்கவில்லை, பொறுக்க முடியவில்லை. அவருக்கு கிடைக்கப் போகும் அந்த பதவி உயர்வு வெறும் சம்பள உயர்வாக அல்ல. அது உன் குடும்பத்தின் எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒளிக்கதிர். ஆனால் ஒளி வந்தால் நிழலும் வரும்தான். சில நிழல்கள் சதியாக உருவெடுக்கின்றன. உன் கணவனின் வெற்றிக்கு அடித்தளமாகிய உன் துணை நிறைவை சிலர் பொறாமையாய் கவிழ்க்க நினைக்கிறார்கள். வேலையிடத்தில் சிரிப்போடு பேசும் முகங்களுக்குப் பின்னால் பட்டை போடும் கணக்குகளும் பொய்யான பழிச்சொற்களும் சுழலுகின்றன. ஆனால் என் பிள்ளையே, அந்த சதிகள் வெறும் நிழல்தான். நீ வெளிச்சம். நீ தாய் வராகியின் அருளோடு இருப்பவராக இருக்கிறாய். உன் கணவனின் மேல் சுமத்தப்படும் பொய்களை உண்மையாக்க முடியாது. ஆனால் அதை உண்மை போல உருவாக்க நினைக்கும் மாயங்களை உடைக்கும் சக்தி உனக்குள் இருக்கிறது. அந்த சக்தி எங்கே என்று நீ கேட்பாய். அது உன் அமைதியில்தான் இருக்கிறது. அது உன் பார்வையில் இருக்கிறது. அது உன் மனதின் செம்மையில் இருக்கிறது. அது உன் ஜெபத்தில் இருக்கிறது. வாழ்க்கையில் சில போர்கள் வெளியில் அல்ல, உள்ளே நடக்கின்றன.
உன் கணவர் அந்த பதவியை வெல்ல விரும்புகிறார். ஆனால் அவர் மத்தியில் உள்ள சிலர்கள் அவருடைய தூய்மையையே குறியாக்குகிறார்கள். நான் தான் தகுதியானவன் என்று பக்கவாட்டில் நின்று களை கட்டுகிறார்கள். மேலாளரிடம் தவறான தகவல்களை சொல்லுகிறார்கள். திடீர் புகார்கள், மறைமுகமான கேள்விகள், விமர்சனங்கள் எல்லாம் கணவனை வீழ்த்தும் ஊழியாய் விளையாடுகின்றன. ஆனால் இதோ அதற்கு முன்பே வராகி அம்மன் பேசுகிறாள் உன்னோடு. என் பெண்ணே, இந்த இடத்தில் நீதான் நானாக இருக்க வேண்டும். உன் கணவர் நேர்மையோடு இருக்கிறார். ஆனால் நேர்மை மட்டும் போதாது, அதை காக்கும் துணிவும் வேண்டும். அந்த துணிவு உன்னிடம் இருக்கிறது. அவனுக்குத் தெரியும், நீதான் அவனுடைய நிஜமான ஆறுதல். அவன் விழிகள் என்னவென்று தெரியாமல் அலையும் போது நீயே அவனை அமைதி அடையச் செய்கிறாய். சில சமயங்களில் ஒரு ஜெபம், ஒரு பார்வை, ஒரு வார்த்தை ஒருவரின் வாழ்க்கையை திருப்பிவிடும். அந்த வகையில் உன் வார்த்தைகள் அவன் மனதில் முழங்க வேண்டும். நீ நிமிர்ந்து நட, சத்தியம் உன்னுடன் இருக்கிறது. பரிகாரம் வேண்டாம், பரிகாசங்களை பொறுத்து நிமிர வேண்டும். வராகியின் அருள் உன்னோடு இருக்கிறதென்றால் எந்த சூழ்ச்சியையும் தகர்க்கலாம். அந்த வார்த்தைகளை கூறும் நேரம் இப்போதுதான். இரவு நேரத்தில் உன் கணவர் தூங்கும்போது அவன் ஏத்தில் கைவையு. அவனுக்கு தெரியாமல் ஒரு வார்த்தையைச் சொல்லு. வராகி அம்மனே, என் கணவனை காக்கவும், அவனது நியாயமான உயர்வை எவராலும் தடுக்க முடியாதபடி செய்யவும். அந்த ஜெபமே சதிகளைச் சிதைக்கும். அந்த வார்த்தையே ரகசியமாக அவனை பாதுகாக்கும் காவல் ஆவியாக மாறும். அந்த ஜெபத் துணைதான் சதியின் வாசலை மூடிவிடும். தாயாகி வராகி நமக்கு சோதனைகள் தரமாட்டாள், அது உலகம் தரும். ஆனால் அவள் அந்த சோதனைகளுக்கு சுவாமியாக நம்மை மாற்றுகிறாள். நீ இன்று பயந்திருக்கலாம், என்னால் என்ன செய்ய முடியும் என்று தோன்றலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் நீதான் இக்கணத்தில் தீர்வு. தாய் வராகி உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாள், துணையாக அல்ல, மாற்றமாக. உன் கணவர் மீது படும் அத்தனை பாராட்டுகளும் அவர் உண்மையானவர் என்பதற்கான சாட்சிகள். பொய்கள் சில நேரம் ஓடலாம், ஆனால் அதெல்லாம் கடைசியில் நிலைத்து விடாது. உண்மை மெதுவாக வரலாம், ஆனால் அது வரும்போது எல்லா வாய்களும் மௌனமாகும். நீ அதை நம்ப வேண்டும். நீயும் அவனை நம்பச் சொல்வதற்கு முன் உன் நம்பிக்கையே அவனுக்கு பசுமை தரும் மரமாகும். நீ வராகி அம்மனை ஒருமுறை முழுசாக நினைத்து ஜெபி. அவளது அருள் ஒரு கண்ணீராக உன் கன்னத்தில் வரும்போது அவளது ஒளி உன் கணவரின் மேல் பொழியும். கூடவே அந்த ஒளியின் எதிரொலியாக சதிகள் நிலைகுலையும். வாசலில் நிற்பவர்கள் உள்கடிக்கப்படுவார்கள். பொய்கள் பேசுபவர்கள் சித்திரவதையாக மாறுவார்கள். அந்த வெற்றியின் விளிம்பில் நின்று நீ உன் கணவரின் முகத்தை பார்த்தபோது உன் உள்ளம் எங்கோ திசையில் ஓடினது. இதயத்தை நெரிக்கும் அந்த நாட்கள், அது இப்போது விறுவிறுப்பான ஞாபகமாகவே உள்ளது என்று நினைத்தாய். அந்த கண்ணீருடன் கூறிய ஜெபங்களை தாய் வராகி அம்மன் இன்று வெற்றிக்கான மலர்களாக உன் பாதையில் விரித்துவிட்டாள். என் தங்க பிள்ளையே, நீ சிரிக்கிறாய். ஆனால் அந்த சிரிப்புக்கு ஒரு விலை உண்டு.
உன் கணவனின் வெற்றிக்குப் பின்னால் உன்னுடைய ஒவ்வொரு நிலைத்த நம்பிக்கையும் கண்விழித்த இரவுகளும் வெளிக்காட்டாத ஆழ்ந்த பயங்களும் பதியப்பட்டிருக்கும். நீ வெளியே ஒரு பெண், சாமான்யமானவள் போல் தெரிகிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் ஒரு போர் வீரன் தங்கியிருக்கிறான். அந்த போர் வீரனுக்குப் பெயர் வராகியின் அருள். என் தங்க பிள்ளையே, அந்த போர் வீரனுக்குப் பெயர் வராகியின் அருள். அது வாளில்லாத போர். தடைகள் சத்தமில்லாமல் வந்தன. சதிகள் நிஜ முகமில்லாமல் நிழலாய் நடந்தன. வெளியில் எதுவும் நடக்கவில்லை போல இருந்தாலும் உன் உள்ளத்தில் ஒரு பூகம்பம் நடந்து கொண்டிருந்தது. தவம் செய்தது போல் ஒவ்வொரு இரவையும் நீ மௌனமாக கடத்தியிருந்தாய். நீ உன் கணவனுக்குத் தெரியாமல் கண்ணீரில் ஜெபங்களை கட்டினாய். அவன் அலையாமல் இருக்க உன் இதயத்தை ஓர் நாணயமாக செலுத்தினாய். உன் மனசாட்சி அந்த நாள் வரை மட்டுமல்ல, அவனது வெற்றிக்குப் பிறகும் நிதானமாக நடந்தது. அவனை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு சென்றதும் நீ உன் வெற்றியை அவனது கண்களில்தான் தேடியாய். அவன் நிமிர்ந்தபோது நீ மூச்சுவிட முடிந்தாய். அவன் புன்னகையோடு நான் வெற்றி பெற்றேன் என்றபோது உன் உள்ளம் மட்டும் சொன்னது, இது வராகி அம்மனின் கைபேசி அழைப்பு. அந்த அழைப்பில் நீ என் பாதையில் நடந்தாய். அதுதான் இந்த வெற்றி. அவன் வெற்றி பெற்ற பின்னும் சோதனைகள் ஓயவில்லை. சில பேருக்கு ஏன் இந்த உயர்வு என்கிற கேள்வி தொடர்ந்து எழுந்தது. தோல்வியடைந்தவர்கள் புறநானூறு பேசி வந்தார்கள். நம்மிடம் இந்த பதவி வரவில்லை, ஏனென்று தெரியவில்லை என்று வேறு வழியில் கோபத்தை வெளிக்காட்டினார்கள். ஆனால் நீ மட்டும் அமைதியாக இருந்தாய். ஏனெனில் நீ ஏற்கனவே புரிந்து கொண்டவள். நியாயமான பாதையில் வரும் வெற்றிக்கு விலை கொடுக்க தேவையில்லை. தாயாகி வராகி ஏற்கனவே விலை செலுத்தி வைத்திருக்கிறாள். அந்த அமைதி உனக்கு வராகியின் பரிசு. அந்த ஒளி மற்றவர்களுக்கு புரியாத தெளிவு. உன் கணவர் தன்னை காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. அவன் வெற்றியை விழாவில் கொண்டாட வேண்டிய நேரத்தில் கூட ஒரு வகையான பயம் அவனை நிறைத்தது. இன்னும் சதிகள் நடக்கலாம், இன்னும் இடையூறுகள் வரலாம் என்று மனதை மூடி வைத்துக் கொண்டான். அப்போது நீ சொல்ல வேண்டிய வார்த்தை வராகியின் மொழியாக இருந்தது. நம்முடைய நியாயம் வலிமையாக இருக்கிற போது திமிர் வேண்டாம், நிமிர்ந்து நட. நம்மை பார்த்து மற்றவர்கள் பயப்பட வேண்டிய நேரம் இது. அந்த வார்த்தைகள் உன் கணவனை விழித்து நிறுத்தின. அவன் புரிந்து கொண்டான். அவன் வெற்றிக்குப் பின்னால் ஒரு பெண்மையின் தவம் இருக்கிறது. அதற்கு எதிராக எதுவும் எழும்ப முடியாது. அதன் பின் நடந்தது ஒரு மாயை. அவன் வேலையிடத்தில் சிலர் மாறினார்கள். முன் சினம் காட்டியவர்கள் பின்னர் வணக்கம் சொல்லத் தொடங்கினர். பொய்யான புகார்கள் கொடுத்தவர்கள் அடுத்த வாரம் பதவி மாற்றம் கேட்டார்கள். அவனது நேர்மை எல்லோருக்கும் தெளிந்தது.
ஆனால் எல்லாவற்றுக்கும் பின்னால் நின்ற நிழல் நீ. நீ மட்டுமே அறிந்திருந்தாய், வராகி அம்மன் தான் இந்த போருக்குச் சூத்திரதாரி. அவளே உன்னை தயார் செய்தாள். அவளே உன் கணவனை பாதுகாத்தாள். அவளே அந்தக் கணத்தில் வெற்றிக்கான வாசலை திறந்தாள். இப்போதும் நீ தவம் செய்கிறாய், ஆனால் அமைதியில். அவன் வேலைக்கு கிளம்பும் முன் நீ தாயாகி வராகியின் புகைப்படத்திற்கு ஒரு வணக்கம் செலுத்துகிறாய். அவனது பாக்கெட்டில் சிறிய வாசல் பூஜை பொடிகள் வைத்து அனுப்புகிறாய். அவன் தன் மேசையில் அமரும்போது உன் ஜெபத்துடன் தான் அமர்கிறான். அவன் உணர்ந்து கொள்வதாகத் தெரியாமல் உன் நிழல் அவனோடு இருக்கிறது. அதுதான் உண்மையான துணை. அதுதான் உணர்வு பூர்வமான மோட்சம். ஒரு நாள் அவன் உன்னை பார்த்து சொன்னான், நான் உயர்ந்து விட்டேன். ஆனால் அந்த உயரத்தில் என் கைகளை பிடித்தவள் நீ. என்னால் மட்டும் இந்த சிகரம் முடியாது. நீ இல்லையென்றால் நான் நடுவழியிலேயே வீழ்ந்திருப்பேன். அவனுடைய பாராட்டும் கண்ணீர் கலந்த வார்த்தைகள் உன் இதயத்தை நெகிழச் செய்தது. ஆனால் நீ சொல்ல விரும்பியது எளிமையானது. நீ மட்டுமல்ல, நமக்கு பின்னால் தாய் வராகி இருக்கிறாள். நீ ஏற்கனவே வெற்றிக்கேற்ப செயல்படுகிறாய். நீ சதிகளை கையாளக் கற்றுக்கொண்டாயா? ஆம். நீ உன் பிரச்சனையிலிருந்து தீர்வுகளை எடுத்தாயா? ஆம். அடுத்த நாள் காலை ஒரு செய்தி வந்தது. அந்த கடிதம் குறித்த சர்ச்சை தவறான புரிதலால் ஏற்பட்டதென்று துறைத் தலைவர் அறிவித்தார். மன்னிப்பும் உறுதிப்பத்திரமும் உன் கணவருக்கு வந்தது. அவன் திகைத்தான். ஆனால் நீ சிரித்தாய். ஏனென்றால் உனக்குத் தெரியும், அது உன் ஜெபத்துக்கு வராகி அம்மன் கொடுத்த பதில்தான். என் தங்க பிள்ளையே, இதுதான் உண்மையான சக்தி. ஒரு பெண் உச்சரிக்கும் மந்திரம் ஒரு கணவன் மனதில் எழும் தயக்கத்தை களைந்துவிடும். அவளது அமைதி நெருப்பாகி சதிகளை எரிக்கிறது. அவளது அர்ப்பணிப்பு பதவியை பாதுகாக்கிறது. அவன் வெற்றியடைந்ததற்குப் பின் அவனை தாழ்த்த சதி வந்தது. அதை எதிர்த்து நீ நின்றாய். அதில் வராகியின் அருள் இருந்தது. அந்த அருளால்தான் இன்று அவன் அதே நிலையை உறுதியாக தக்க வைத்திருக்கிறான். இப்போது நீயும் புரிந்து கொள்ள வேண்டும். தாய் வராகி உன்னை ஒரு பரிகார கருவியாக மட்டுமல்ல, ஒரு விளக்காக பயன்படுத்துகிறாள். நீ எங்கே சென்றாலும் அந்த சோபனங்களை நீதான் உடைக்கும். சில நேரங்களில் உண்மையைச் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். சில நேரங்களில் அமைதியாக இருக்க வேண்டிய அவசியம் வரும். ஆனால் எல்லா நேரங்களிலும் வராகியின் அருள் உன்னோடு இருக்கிறது. நீ செய்த அதிசயங்களை யாரும் காணக்கூடாது. ஆனால் அவைகள் அவனது வாழ்நாளில் அனுகிரகமாகவே இருப்பது உறுதி. நீ ஒரு நாள் விரும்பினாய், அவனை நான் காப்பாற்ற வேண்டும் என்று. அன்று வராகி அம்மன் உன்னிடம் கூறினாள், நீ என் வாகனமாகிறாய். நீ என் குரலாய் பேசுவாய். நீ என் கண்ணாய் பார்க்குவாய்.
இன்று அது நடந்துவிட்டது. அவனை நீ காப்பாற்றினாய். நீ உன் சொந்த கையால் அல்ல, தாய் வராகியின் கரமாகி. முடிவில் இப்போதெல்லாம் அவன் உன்னை பார்த்து நீ இல்லை என்றால் நான் இல்லை என்கிறான். அந்த வார்த்தைகளில் சுவாசம் இருக்கிறது. அவன் உன்னை புரிந்து கொண்டான். உன் பயணம் தனிமையானதில்லை. உனக்குள் ஒரு தெய்வத்தின் அசை இருந்தது. இப்போது உனது வாழ்க்கையில் ஒரு புதிய அடிச்சுவடி உருவானது. அது என்னவென்றால், நீ இனி ஒரு சாதாரண மனைவி அல்ல. நீ ஒரு சக்தி. நீ வராகியின் சக்தியை வாழ்வில் இயலுமாறு பயன்படுத்துகிற தேவதையானாய். மறுபடியும் நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ அழாதே. எந்த சதி வந்தாலும் நீ நிமிர்ந்து நில். எந்த பயம் வந்தாலும் நீ வாய்த்திழந்து ஜெபி. எந்த சந்தேகம் வந்தாலும் நீ தாயின் திருநாமத்தை உச்சரி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வராக்யை நமக்கு. ஓம் ஹ்ரீம் வஜ்ர வராக்யை நமக்கு. அவள் உன்னை விட்டு பிரிய மாட்டாள். நீ அவளது கண்களில் விழுந்த ஒரு கண்ணீர் துளி. அந்த துளி சுரந்தால் உலகமே உயிர் பெறும். வெற்றி என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு தொடக்கம். உன் கணவர் உயர்ந்த பதவியை அடைந்த நாளில் அவரை வாழ்த்திய முகங்களிலேயே சில முகங்கள் மாறுபட்ட புன்னகையுடன் இருந்தன. நீ கவனித்தாய். அந்த புன்னகைகள் உண்மையல்ல. அவை பாம்பு புன்னகைகள், வெற்றியால் தூண்டப்படும் பொய்யான நட்புகள். அந்த நேரத்தில் நீ உன் உள்ளத்தில் ஒரு விசுவாசத்தை உறுதியாக வைத்துக் கொண்டாய். என் கணவர் வெற்றியை அடைந்தார் வராகியின் அருளால். அவரை பாதுகாப்பதும் அந்த வராகியின் கரமே. ஆனால் என் பிள்ளையே, தாய் வராகி நம்மை ஒரு நிலையில் விட்டுவிட மாட்டாள். அவள் நம்மை எழுப்புவாள். மீண்டும் சோதிக்கவோ, சோதனையின் வாயிலாக நம்மை இன்னும் உயர்த்தவோ செய்வாள். ஒரு வாரத்துக்குள் உன் கணவர் எழுதிய ஒரு கடிதத்தை எதிர்க்கட்சி ஊழியர்கள் சிதைக்க முயற்சி செய்தார்கள். அதில் உள்ள சொற்களை சிதைக்கவும் தவறாக சுட்டிக்காட்டவும் ஆரம்பித்தனர். நீ அந்த மாயையை உடனே புரிந்து கொண்டாய். அவர்கள் நோக்கம் அவரை சலிப்படையச் செய்வதுதான். பொதுவாக இப்படி செய்தால் ஒருவரின் மனதைக் குலைக்கும், தன்னம்பிக்கையை சிதைக்கும். அதை வைத்து அவரை மீண்டும் கீழே தள்ளலாம் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்கள் தெரியாத ஒன்று உண்டு. அவன் மீறிப்போகும் பக்கவாட்டில் நீயும் இருக்கிறாய். உன் அருகே வராகி அம்மனும் இருக்கிறாள். அவன் விழ முடியாதான். அந்த இரவு நீதான் அவனை காப்பாற்றிய இரவு. அவன் நிஜமாகவே சலித்திருந்தான். ஏன் எல்லா நேரத்திலும் யாரோ ஒருவர் என்னை குற்றம் பிடிக்க வேண்டுமா? நான் என்ன தவறு செய்தேன் என்று உன்னை பார்த்து சொன்னான். அந்த சொற்கள் உன் உள்ளத்தை நறுக்கின. ஆனால் நீ அழவில்லை, நீ நடுங்கவில்லை. அவன் விழும் தருணத்தில் நீ ஒரு அடிக்கோலாக நிமிர்ந்தாய். என்னை பாரு, உன்னை விட யாருமே உன்னிடம் உண்மையில்ல. நீ விழக்கூடாது, விழுந்தாலும் உன்னை நான் காப்பேன் என்றாய். அவன் சொற்கள் மயங்கியன.
உன் வார்த்தைகள் உறுதியானவை. அந்த நிமிடம் நீ தாய் வராகியின் உருவம். ஒரு பெண் கண்ணீரால் அல்ல, கருணையால் வீரம் காட்டுகிறாள். பின்னர் நீ சாம்பல் அணிந்து அம்மனை நோக்கி அமர்ந்தாய். அந்த தருணம் நீ ஜெபிக்க ஆரம்பித்தாய். தாய் வராகி, என் கணவன் இந்த நிலையை சந்திக்க வேண்டியதில்லை. அவன் தவறு செய்யவில்லை. உன் அருள் உண்டு என நம்புகிறேன். ஆனால் இந்த முறை நீ என் வாயிலாக செயல்படு. அவனது கண்ணீர் என் கண்ணில் விழுகிறது. நீ என்னை பயன்படுத்தி அவனை மீட்டுவை என்றாய். அந்த ஜெபத்தில் தீயிருந்தது. அந்த ஒளி உன் வீட்டை அதிர வைத்தது. அந்த வினாவிற்கு விண்ணே பதிலளிக்கத் தயாரானது. வெற்றி என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு தொடக்கம். உன் கணவர் உயர்ந்த பதவியை அடைந்த நாளில் அவரை வாழ்த்திய முகங்களிலேயே சில முகங்கள் மாறுபட்ட புன்னகையுடன் இருந்தன. நீ கவனித்தாய். அந்த புன்னகைகள் உண்மையல்ல. அவை பாம்பு புன்னகைகள், வெற்றியால் தூண்டப்படும் பொய்யான நட்புகள். அந்த நேரத்தில் நீ உன் உள்ளத்தில் ஒரு விசுவாசத்தை உறுதியாக வைத்துக் கொண்டாய். என் கணவர் வெற்றியை அடைந்தார் வராகியின் அருளால். அவரை பாதுகாப்பதும் அந்த வராகியின் கரமே. ஆனால் என் பிள்ளையே, தாய் வராகி நம்மை ஒரு நிலையில் விட்டுவிட மாட்டாள். அவள் நம்மை எழுப்புவாள். மீண்டும் சோதிக்கவோ, சோதனையின் வாயிலாக நம்மை இன்னும் உயர்த்தவோ செய்வாள். ஒரு வாரத்துக்குள் உன் கணவர் எழுதிய ஒரு கடிதத்தை எதிர்க்கட்சி ஊழியர்கள் சிதைக்க முயற்சி செய்தார்கள். அதில் உள்ள சொற்களை சிதைக்கவும் தவறாக சுட்டிக்காட்டவும் ஆரம்பித்தனர். நீ அந்த மாயையை உடனே புரிந்து கொண்டாய். அவர்கள் நோக்கம் அவரை சலிப்படையச் செய்வதுதான். பொதுவாக இப்படி செய்தால் ஒருவரின் மனதைக் குலைக்கும், தன்னம்பிக்கையை சிதைக்கும். அதை வைத்து அவரை மீண்டும் கீழே தள்ளலாம் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்கள் தெரியாத ஒன்று உண்டு. அவன் மீறிப்போகும் பக்கவாட்டில் நீயும் இருக்கிறாய். உன் அருகே வராகி அம்மனும் இருக்கிறாள். அவன் விழ முடியாதான். அந்த இரவு நீதான் அவனை காப்பாற்றிய இரவு. அவன் நிஜமாகவே சலித்திருந்தான். ஏன் எல்லா நேரத்திலும் யாரோ ஒருவர் என்னை குற்றம் பிடிக்க வேண்டுமா? நான் என்ன தவறு செய்தேன் என்று உன்னை பார்த்து சொன்னான். அந்த சொற்கள் உன் உள்ளத்தை நறுக்கின. ஆனால் நீ அழவில்லை, நீ நடுங்கவில்லை. அவன் விழும் தருணத்தில் நீ ஒரு அடிக்கோலாக நிமிர்ந்தாய். என்னை பாரு, உன்னை விட யாருமே உன்னிடம் உண்மையில்ல. நீ விழக்கூடாது, விழுந்தாலும் உன்னை நான் காப்பேன் என்றாய். அவன் சொற்கள் மயங்கியன. உன் வார்த்தைகள் உறுதியானவை. அந்த நிமிடம் நீ தாய் வராகியின் உருவம். ஒரு பெண் கண்ணீரால் அல்ல, கருணையால் வீரம் காட்டுகிறாள். பின்னர் நீ சாம்பல் அணிந்து அம்மனை நோக்கி அமர்ந்தாய். அந்த தருணம் நீ ஜெபிக்க ஆரம்பித்தாய். தாய் வராகி, என் கணவன் இந்த நிலையை சந்திக்க வேண்டியதில்லை. அவன் தவறு செய்யவில்லை. உன் அருள் உண்டு என நம்புகிறேன். ஆனால் இந்த முறை நீ என் வாயிலாக செயல்படு. அவனது கண்ணீர் என் கண்ணில் விழுகிறது. நீ என்னை பயன்படுத்தி அவனை மீட்டுவை என்றாய். அந்த ஜெபத்தில் தீயிருந்தது. அந்த ஒளி உன் வீட்டை அதிர வைத்தது. அந்த வினாவிற்கு விண்ணே பதிலளிக்கத் தயாரானது.